ஹாய், வணக்கம். இன்றைக்கி ஒரு 3 ப்ராடக்ட்டு கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். அது உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். என்ன அதாவது முட்டு வலி, இடுப்பு வலி, வயறு வந்து பெருசாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும். ஒரே அடியாக கம்மியாகாது, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அது குறைஞ்சி வரும். ஃபஸ்ட்டில் இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வந்து முட்டுக்குண்டான வலி நிறைய பார்த்துருப்பீங்க. வந்து நிறைய விளம்பரங்களில் ஃபேஸ்புக் விளம்பரம், வாட்ஸ்அப் விளம்பரம் வந்திருக்கும். இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து நிறையா பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முட்டில் வந்து வலி லேசாக இருக்கும்போதே இதை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்து வாக்கிங் போனீங்கன்னா, இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே அதை நீங்கள் இது பண்ணிங்கன்னாலும் அந்த பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரெஸ்ட் ஆகும். இது ஒன்று. அதுக்கு அடுத்தாக்கில் சூப்பர் பெல்ட்டு. இந்த பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைஸ் கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். வந்து எலாங்னேஷனுடைய பெல்ட் இது வந்து எலாங்னேஷன் ஆகும். இடுப்பில் வந்து பேக் பெயின், பொதுவாக L4 L5 problem வருது இல்லையா, அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுக்கும். வயரையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கும். இதை நீங்கள் வந்து கண்டினியூவாக எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்பவுமே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபங்க்ஷனுக்கு போனாலும் போட்டுட்டு மேலே ட்ரெஸ்ஸு போட்டு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது ஒரு பெல்ட்டு. இந்த பெல்ட்டு பார்த்திங்கன்னா இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நரம்பு சம்மந்தப்பட்டது L4 L5 வருது இல்லையா, அந்த இது ஃபுல்லாகவே வந்து இது கொஞ்சம் அரெஸ்ட் ஆகும். வேறு முன்னாடி வயறு பெருசாக இருக்கவங்களுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு பெல்ட்டு இது. நம்மகிட்ட வந்து எப்போ ஆர்டர் போட்டு கேட்டாலும் சரி உடனே கிடைக்கும். நிறையா இடத்துல கிடைக்குது. நம்மளை நம்பி வரவங்களுக்கு வந்துட்டு நல்லபடியாக வாங்கி கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தாக்கில் மேக்னெட்டிங் சிஸ்டம், அதே பெல்ட்டு தான். இதில் வந்து 9 மேக்னெட்டிங் இருக்கும். இந்த ரெட் கலர் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, இந்த ரெட் கலர், இது ப்ளூ கலர் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. இது வந்து இடது சைடு வாரது மாதிரியும், இது வந்து வலது சைடு வாரது மாதிரியும் இது இந்த பெல்ட்டு வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இந்த பெல்ட்டு வந்து இந்த பெல்ட்டு போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, துப்புரவாக மேக்னெட்டிங் சிஸ்டம் வந்து நம்ம உடம்புல உள்ள இது ஃபுல்லாக ஆற்றலை ஃபுல்லாக கொடுக்கும். வந்து வலி நிவாரணி, முதல்ல வந்து L4 L5 முதுகு தண்டுவடம், இடுப்புக்கு மேலே உள்ள பகுதி எல்லாமே வலியை ஃபுல்லாக நிப்பாட்டும். சரி, தொந்தியும் கரைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் இது பாருங்கள், இந்த படத்தை பிக்சரை பாருங்கள். ஒன்று இவங்க முதுகுக்கு பின்னாடி போட்டிருப்பாங்க. இதுதான் லொக்கேஷன் கேட்டிங்களா.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து முதுகுக்கு பின்னாடி போடக்கூடியது. அதே இதை அப்படி மாற்றணும். மாற்றி கொண்டாந்தீங்கன்னா வயருக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. இந்த தலைகளை போட வேண்டாம். அந்த ரெட் கலர் வந்து வாரது மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அந்த ரெட் கலர் வந்து இடது பக்கம் வரணும். இந்த ரெட் கலர் இருக்கு இல்லையா, ரெட் கலர் இருக்கு இல்லையா, இது பின்னாடி வச்சாலும் இடது பக்கம் வரணும், முன்னாடி வச்சாலும் இடது பக்கம் வரணும். நீங்கள் மேக்னெட்டாக உள்ளே வச்சு போட்டாலும் சரி, இல்லை வெளியே வச்சு போட்டாலும் சரி, எல்லாம் ரெண்டுக்குமே வந்து ஒரே எஃபெக்ட் தான் வந்துடும். இது கொஞ்சம் பவர்ஃபுல் மேக்னெட் தான். இதே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சரியாகும். ஏன்னா மருந்து மாத்திரை இல்லாமல் நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை சரி பண்ணுங்கள். நன்றி. உங்களை எல்லாம் பழனியாண்டவர் அக்குபஞ்சர் வர்மா சென்டர் மூலமாக சந்தித்ததில் பெரிய மகிழ்ச்சி. நன்றி.